அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம நினச்ச காரியம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, அதாவது அந்த விஷயம் நிறைவேறுவதற்காக நீங்கள் எத்தனையோ முறை வந்து ட்ரை பண்ணியிருக்கலாம், பல பரிகாரங்கள் வந்து செஞ்சுருக்கலாம். அப்போவெல்லாம் உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்காம போயிருந்தால் கூட இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். அதாவது நடக்கவே நடக்காதுன்னு நீங்கள் நினச்ச கைவிட்ட விஷயத்தை கூட இந்த நாளில் நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பலன் நிச்சயம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு, எப்படி செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் ஏழாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு பிரபஞ்சத்தின் சக்தி வாய்ந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நிக்கோலா டெஸ்லா கண்டுபிடிச்ச எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த சேர்க்கை இருக்கக்கூடிய நாளில் நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பாக வந்தது கிடைத்தே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, அந்த சேர்க்கை இன்றைக்கி எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி புரட்டாசி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் ஒன்றையும் ஆட் பண்ணிங்கன்னா மூணுன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது ஆறு அப்படிங்கிற எண் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உரிய நாள். அவருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறு, இது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற நம்பர் ரெண்டு இடத்துல நமக்கு அமைஞ்சிருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய எண் ஒன்பது, அது செவ்வாய்க்கிழமை நாளில் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அந்த மாதிரி நீங்கள் கணக்கு எடுத்துக்கலாம். அல்லது இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை two plus two four, four plus five nine, இப்படியும் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய அற்புதமான ஒரு பரிகாரம் குறித்து காலையில் வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. கல்லுப்பு கூட இன்னொரு பொருள் சேர்த்து அந்த பரிகாரத்தை செய்கிற மாதிரி வரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதை செய்கிறதன் மூலமாக தீரவே தீராதுன்னு நீங்கள் ஒரு கடன் பிரச்சனையை நினச்சிட்ருப்பீங்க பாருங்கள், அந்த கடன் கூட சீக்கிரமாகவே நீங்கள் அடைச்சி முடிச்சிருவீங்க. இனி உங்கள் வாழ்க்கையில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு எப்போவுமே வராதுன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த த்ரீ சிக்ஸ் நைன் மெத்தடை நீங்கள் பணம் சேர்வதற்கு, கடன் தீர்வதற்கு, வேலை கிடைக்கிறதுக்கு, திருமணம் நடப்பதற்கு அப்படின்னுட்டு எதுக்காக வேண்டுமானாலும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு பயன்படுத்தலாம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நீங்கள் பெருசாக ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் வந்து பார்க்க தேவையில்லை. இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார எப்போ நீங்கள் செஞ்சீங்கனாலும் நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் தான் நமக்கு தேவை. இந்த ரெட் கலர் அப்படிங்கிறது நம்ம நினச்ச காரியம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நிறைவேற்றி தந்துடும். அதாவது பணவரவுக்குன்னா பச்சை கலர் பயன்படுத்துகிறோம்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி விருப்பங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறுவதற்கு நம்ம சிவப்பு நிறம் பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்குது. செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது சிகப்பு. அதனாலேயே நம்ம இந்த கலர் எடுத்துக்கிறது பொருத்தமானதாக இருக்கும். இப்போ இந்த பேனா வந்து எடுத்துக்கோங்க. வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னாலும் ரெட் கலர் பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. எந்த மாதிரி பிரச்சனை உங்களை விட்டு சீக்கிரம் நீங்கணும், இல்லை என்ன கோரிக்கை வந்து உங்களுக்கு உடனே நிறைவேறணும், அதில் ஏதாவது ஒன்றை மட்டும் உங்களுடைய மைண்டில் வந்து செட் பண்ணிக்கோங்க. நமக்கு நிறைய விருப்பங்கள் வந்து இருக்கும். ஆனால் எல்லா விருப்பத்தையும் நம்ம ஒரே நேரத்தில் கசகசன்ட்டு கேட்கும்போது இந்த பிரபஞ்சமே வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால் ஏதாவது ஒன்று மட்டும்தான் நம்ம கேட்கணும். அந்த ஒன்று நிறைவேறிய பிறகு இன்னொன்று வந்து நீங்கள் கேளுங்க. இப்போ உடனடியாக ஒரு மூணு நாளைக்குள்ளார என்ன நடக்கணும், ஆறு நாளைக்குள்ளே என்ன நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அதை மட்டும் கேளுங்க. ஒரு மூணு நாளைக்குள்ளார உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்சம் பணம் இருந்தால் உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து தீந்துடும், இல்லை குழந்தைங்களுக்கு வந்து அட்மிஷன் போட்டுருவீங்க, இல்லை வீட்டுக்கு வந்து ஒரு அட்வான்ஸ் மாதிரி கொடுப்பீங்க, அந்த மாதிரி இருந்ததுன்னா அப்போ அஞ்சு லட்சம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய மைண்டில் வந்து இருக்கணும். இல்லை வேலை அப்படிங்கும்போது மூணு நாளைக்குள்ளார நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மைண்டில் வந்து இருக்கணும். இப்படி எதுவாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு ஈஸ்ட் ஃபேஸிங் அல்லது நார்த்து ஃபேஸிங், வடக்கு அல்லது கிழக்கு பார்த்த மாதிரி உட்காந்துட்டு உங்கள் ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல ஒரு முக்கோணம் வந்து வரைங்க. இது பார்த்திங்கன்னா பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதனால் இந்த முக்கோணத்தை வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த முக்கோணத்தினுடைய மூன்று கார்னர்லேயும் நான் சொல்கிறேன் இந்த நம்பர் எழுதிக்கோங்க. ஒரு பக்கம் த்ரீ, இன்னொரு பக்கம் சிக்ஸ், இன்னொரு பக்கம் நைன். அதாவது மூன்று அந்த மூளை பகுதியிலையும் மூணு ஆறு ஒன்பது அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும். இப்போது நடுவில் வந்துட்டு நீங்கள் என்ன கோரிக்கை நடக்கணும்னு நினச்சிங்களோ அது ஒரு வார்த்தையில் வர மாதிரி தமிழ்லேயோ இங்கிலீஷ்லேயோ வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க.
பணம், வேலை, திருமணம், குழந்தை, சொந்த வீடு, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி ஒரு வார்த்தையில் வர மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா டிஃபால்ட்டு மெத்தடு, இது எல்லாருக்குமே வந்து தெரியும். அதுவும் நம்ம சேனலில் இந்த மெத்தடு குறித்து நான் நிறைய முறை வந்து சொல்லியிருக்கேன். அடுத்தது இப்போ இதில் எழுதுனது வந்து நடந்துட்ட மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக சொல்லி இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். இப்போ வந்து வேலைன்னு எழுதுனவங்க நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கெடுத்து விட்டது, thank you three six nine அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். இல்லைன்னா நன்றி த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். பணம்னு சொல்லி எழுதுனவங்க எவ்வளவு பணம் இருந்தால் உங்களுடைய பிரச்சனை வந்து தீருமோ அந்த பணம் உங்களுக்கு கிடச்சிட்ட மாதிரி சொல்லுங்கள். பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, thank you three six nine அந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்துட்டு நீங்கள் சொல்கிறது நல்லது. சொல்லி முடித்த பிறகு அந்த முக்கோணத்துக்கிட்ட நம்ம அந்த கோரிக்கை எழுதியிருக்கோம் பாருங்கள், அங்கே உங்களுடைய வாய் பகுதியை கொண்டு போயிட்டு அப்படியே வந்து ஊதி விடுங்க. அங்கே ஒரு பொருளும் கிடையாது தான், இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி வந்து ஊதி விடுறது அப்படிங்கிறது நல்லது. நல்லா ஃபோர்ஸாக வந்துட்டு ஃபின்னு சொல்லிட்டு ஊதி விட்டுருங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா காற்றோட காற்றா பிரபஞ்சத்தோட வந்து கலந்துரும். அதன் பிறகு நீங்கள் அதை அப்படியே வந்து விட்டுருங்க. நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து நடத்தி தந்துடும். நாம் வந்து அதுக்கான முயற்சியை வந்து எடுத்துகிட்டே இருக்கணும், சரிங்களா? கண்டிப்பாக வந்து அது நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதான்னு நீங்கள் குழப்பிட்டு இருக்காமல் அந்த விஷயத்தை வந்து நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட விட்டுட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பாருங்கள். எப்போதுமே முக்கோணத்துக்குள்ளே நம்ம எழுதுவோம், இந்த நம்பரை வந்து மென்ஷன் பண்ணுவோம், thank you சொல்லுவோம். இதெல்லாம் வந்து நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் மெத்தடு. இது சொல்லி முடித்த பிறகு நம்ம வந்து அது நம்மளுடைய கையை வந்து ஊதி விடணும். வெறும் காற்றுல இந்த கோரிக்கை கலக்கிற மாதிரி நினச்சிட்டு ஊதி விடணும். அதன் பிறகு எப்பவும் போல் நீங்கள் அந்த விசுவலைசேஷன் பண்ணுவீங்க இல்லையா, அந்த விருப்பம் நடந்துட்ட மாதிரி அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் எப்பவும் போல் வந்து பண்ணிக்கோங்க. அப்புறமா உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பாருங்கள். இந்த முறை கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். நிச்சயம் உங்களுடைய விருப்பங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.